Hi friends, welcome to our channel. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் வருகின்ற வைகாசி விசாக தினத்தை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த வருடம் வைகாசி விசாகம் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று வருகிறதா, இருபத்தி மூன்றாம் தேதி அன்று வருகிறதா என்று நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கின்றது. இந்த வருடத்தில் வருகின்ற வைகாசி விசாக தினத்தன்று நாம் என்னென்ன பொருட்களை எல்லாம் தானமாக தர வேண்டும், எந்த முறையில் நாம் விரதத்தை மேற்கொள்ள வேண்டும், மிகவும் முக்கியமாக இந்த வைகாசி விசாக தினத்தன்று முருகப்பெருமானுக்கு நாம் எந்த இரண்டு வகையான பூக்களை வைக்க வேண்டும், அதை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த பதிவில் நம்ம போகலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் வரக்கூடிய வைகாசி விசாகம் மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அன்றா அல்லது மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்றா? நிறைய பேருக்கு இந்த வருடத்தில் வரக்கூடிய வைகாசி விசாக தினத்தை பற்றி குழப்பங்கள் இருக்கின்றது. அதாவது எந்த நாளில் நாம் முருகப்பெருமானை நினைத்து விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் வரக்கூடிய வைகாசி விசாகம் என்பது இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமையன்று தான் நடைபெறுகிறது. அன்றைய தினத்தில்தான் நீங்கள் வைகாசி விசாகத்திற்கு உண்டான விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் விரதத்தை மேற்கொண்டு உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமானின் திருப்பாதங்களில் வைத்துவிட வேண்டும். இந்த நாளில் நீங்கள் எதை வேண்டினாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அது நடந்தே தீரும். இந்த வைகாசி விசாக தினத்தன்று அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு நீங்கள் விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். இந்த விரதத்தை மேற்கொள்ளும் போது எந்த காரணத்திற்காக இந்த விரதத்தை கடைபிடிக்கிறீர்களோ அந்த காரியத்தை மனதில் நினைத்து சங்கல்பம் எடுத்துக்கொண்டு முருகப்பெருமானிடம் அந்த காரியம் எனக்கு கூடிய விரைவிலேயே நடக்க வேண்டும் என்று சங்கல்பம் எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை தொடங்கிவிட வேண்டும். இந்த நாளில் நீங்கள் கண்டிப்பாக முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து சில வகையான பொருட்களையும் தானமாக தர வேண்டும். நிறைய பேர் வைகாசி விசாக தினத்தன்று விரதத்தை மேற்கொள்வார்கள். ஆனால் தானமாக எந்த ஒரு பொருளையுமே தரமாட்டார்கள். முடிந்தவரை உங்களால் எந்தெந்த பொருட்களை எல்லாம் வாங்கி தானமாக தர முடிகிறதோ அதை நீங்கள் தானமாக இந்த நாளில் தர வேண்டும். இந்த நாளில் நீங்கள் தானமாக தருவதினால் உங்களுடைய பாவங்கள் படிப்படியாக குறைந்து புண்ணியம் சேர ஆரம்பிக்கும். மிகவும் முக்கியமாக வீட்டில் இருக்கின்ற கஷ்டங்களும் துயரங்களும் அந்த வீட்டை விட்டே ஓடிவிடும். அதற்காகத்தான் இந்த வைகாசி விசாக தினத்தன்று முருகப்பெருமானை நினைத்து விரதத்தை மேற்கொண்டு இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் தானமாக தர வேண்டும். முதலில் இந்த வைகாசி விசாக தினத்தன்று முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று குறைந்தது ஒரு லிட்டர் பால் வாங்கி முருகப்பெருமானின் அபிஷேகத்திற்காக தர வேண்டும். அதன் பிறகு அந்த கோயிலில் இருக்கின்ற குருக்களுக்கோ அல்லது வேறு யாருக்காவது இந்த பொருட்களை நீங்கள் தானமாக தரலாம். தானமாக தர வேண்டிய பொருட்கள் பால், தயிர், சர்க்கரை, வஸ்திர தானம். அதே மாதிரி இந்த நாளில் நீங்கள் அன்னதானம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து விரதம் மேற்கொண்டு அன்னதானம் செய்தீர்கள் என்றால் உங்களுடைய வருங்கால சந்ததிகள் கண்டிப்பாக நல்ல நிலைமையுடன் இருப்பார்கள். முடிந்தவரை நீங்கள் அன்னதானம் செய்து விடுங்கள். அதே மாதிரியே இந்த நாளில் நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளும் போது முருகப்பெருமானுக்கு இந்த இரண்டு பூக்களையும் ஆறு ஆறு என்ற எண்ணிக்கையில் மாலையாக தொடுத்தோ அல்லது அப்படியே இந்த பூக்களையும் முருகப்பெருமானுக்கு வைக்கலாம். ஆறு ஆறு என்ற எண்ணிக்கையில் வைக்கக்கூடிய பூக்கள் என்பது நாகலிங்க பூ, செம்பருத்தி பூ. இந்த இரண்டு பூக்களையும் ஆறு ஆறு என்ற எண்ணிக்கையில் எடுத்து நீங்கள் இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு வைக்க வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் மனதில் நினைத்த காரியத்தை உடனடியாக அவர் நடத்தி தருவார். இந்த வைகாசி விசாக தினத்தன்று நீங்கள் முடிந்தவரை தான தர்மங்கள் செய்து இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.